ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நேற்று நம்ம எபிசோட் ரிவ்யூவில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே எபிசோடில் நீங்கள் பார்த்ததோட நேரில் போனவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன நிறைய தகவல்கள் மிஸ் ஆகிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine Tamil இன்ட்ரெஸ்டிங்கான கட்டத்தை எட்டிருச்சு அப்படிங்கிறது தான். ஏன்னா நாற்பது நாள் தாண்டிடுச்சு. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வந்து வேறு லெவலில் போக போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து இருந்தாலும் இதுவே நேரம் நம்ம டிசைட் பண்ணியிருப்போம் யார் ஓரளவுக்கு நல்ல குவாலிட்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த சீசன்லாம் ரொம்ப டஃப்பாக இருக்குது. இது வரைக்கும் ஒரு ஸ்பெஷல் ஆள் அப்படிங்கிறது யாருமே இல்லை. எல்லாரும் வந்து குறை நிறைகளோட தான் இந்த சீசனில் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நேற்று ஒன்று ஒரு எபிசோடில் விஜய் சேதுபதியோட ஹேண்ட்லிங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருந்தது. அதாவது நிறைய பேர் வந்து வெளியே இருந்து பார்க்குறப்ப பார்வோடைய பிஆர் விஜய் சேதுபதி மாறிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நடுநிலையாக இருந்தால் உங்களுக்கு சார்ந்தவர்களை சப்போர்ட் பண்ணல அப்படின்னா உடனே பிஆர் அப்படின்ற அந்த ஒரு டேக் வந்து ஈஸியாக வந்து ஒட்டிடுறாங்க. அதாவது பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவார்ல, ஈஸியாக ஒரு டேகை வந்து அடிக்க அடிச்சு அடிச்சு என் மேலே ஒட்டிடுறீங்க, பார்வதி என்ன ஒட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாருல. அதாவது விக்ரம்க்கு நான் சப்போர்ட்டிவாக இருக்கேன்னு சொல்லி விஜய் சேதுபதி பேசினார் சொல்லிட்டு அது ஒரு டேக் ஒட்டினாங்க என் மேலே. விக்ரம் மேலே பானபத்திர ஓனாண்டி, அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு டேக் வந்து ஒட்டினாங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சொல்லியிருந்தார். ஸோ அதை தான் இப்போ வெளியும் பண்ணிட்டு இருக்கேன். விஜய் சேதுபதி மேலே பாரு பிஆர்னு ஒட்டி விட்டாங்க. அட பாவிகளா, டேய் நான் செவனே தான் தான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதியோட மைண்ட் வாய்ஸ் வந்து கண்டிப்பாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருந்தது. ஓகே, எபிசோட் மொத்த ஃபுல்லாக ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் பாரு ஒரு ரோஸ்ட்டை போட்டார். அடுத்து அப்படியே ஒரு எலிவேஷன் கொடுத்து கனி கேங்கை வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி விட்டார். ஸோ இந்த மாதிரி ரெண்டையும் வந்து பிடிச்சி தெரிச்சு விட்டு கடைசி வந்து கேப்டன்சியும் போட்டு சபரியை ஒரு பொல பொழந்து லாஸ்ட்டாக ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவன் வந்தானோ அவனெல்லாம் போட்டு அடித்து கடைசியாக வந்து ஒரு ட்விஸ்டோட போயிருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதில் நிறைய விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணிட்டார். சரியா, கம்ருதீனுடைய கேரக்டர் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. சாண்ட்ரா பிரஜின் மற்றும் திவ்யாவுடைய கேரக்டர் எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. கனி அவர்களுடைய கேரக்டர், சபரி அவர்கள் கேரக்டர், எஃப்ஜே, விக்ரம், இந்த மாதிரி பல கேரக்டர் விஜய் சேதுபதி சிங்கிள் ஹேண்டட்லி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போஸ் பண்ணிட்டு போயிட்டார். திவாகர் கூட நான் சொல்லலாம், பார்வதியோடைய முகத்தையும் வந்து வெளியே வந்து கொண்டு வந்துட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்படியா அவ்வளோ சூப்பராக பண்ணாதான் கேட்டிங்களா? எஸ், is not biased. ஒரே ஒரு விஷயத்தை தவிர மிச்சம் எல்லாத்தையும் செமையாக பண்ணார். ஆனால் நீங்கள் எபிசோட் பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், அப்போ தான் அது புரியும். நேரில் பார்த்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு விஷயம் எக்ஸ்ட்ரா சொன்னாங்க. அதாவது அரோராவுக்கும் பார்வதிக்கும் ஃபைட் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறியீடு இஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி பேசிட்டு போன பிறகு ஆ நீ அப்போ அப்படி சொல்லலை அப்படின்ற மாதிரி ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அதை வந்து கட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வேல்முருகன் வெளியே பூட்டை வச்சுட்டு ரெடியாக இருக்கார் பூட்டுறதுக்கு. இப்போ ஆவாஸ் குறியீடு அவ வந்து மென்ஷன் பண்ண மாதிரி வந்துருச்சு அப்படின்னா விஜய் சேதுபதி கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க, அதுவும் கட்டு. அடுத்து அரோரா கூடயும் வந்து பேசியிருக்காங்க பார்வதியும் திவாகரும். நம்ம இந்த மாதிரி பேசுனீங்களா என்ன அப்போல்லாம் இப்படி பேசினேன், அப்போ அதெல்லாம் தப்பாக தெரியல அப்படின்ற மாதிரி அரோரா கிட்ட கேட்டிருக்காங்க. அதுவும் கட் செய்யப்பட்டிருக்கு. விஜய் சேதுபதி கிட்டையும் வந்து திவாகர் வந்து பேசியிருக்காரு, பார்வதியும் பேசியிருக்காங்க. இந்த மாதிரி இல்லை சார், அவங்க சிரிப்பாக ஒரு மாதிரி வந்து பண்ணாங்க, அது அப்படி தான் தோணுச்சுன்ட்டு அதையெல்லாம் கட் பண்ணி அவங்க எதுவுமே பேசாத மாதிரி நீங்கள் சொன்னது தப்பு, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, மதர் தெரசா நம்ம அரோரா அப்படின்ற அந்த ஆங்கிளில் வந்து பார்வதிக்கும் திவாகருக்கும் சரியான ரோஸ்ட் அரோரா குறியீடு மேட்டரில். அங்கே தான் எல்லாத்துக்கும் ஷாக்கு. சரியா? ஆனால் வேற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து இருந்தது அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் சொன்னாங்க. ஸோ யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், எனக்கு பார்த்தவங்க அப்படி தான் சொன்னாங்க. ஓகேவா? அது ஒன்று. அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, பார்வதியை மொத வரிசையாக பாடி ஷேவிங் பண்ணாங்கல்ல, அதாவது வார்த்தை சொல்கிறா, இது பண்ணுறா, அது பண்ணுறா, அதாவது எப்படி சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்ரம் பானபத்திர ஓனாண்டி அப்படி சொன்னது, பக்ரம் விக்ரம் சொன்னது, ராஜமாதா கனின்னு சொன்னது, குசும்பி அரோரா அப்படின்னு சொன்னது, இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ அதுக்கெல்லாம் கேட்குறாங்க அர்த்தம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு, ஆனால் விஜய் சேதுபதி அவர்கள் இதெல்லாம் கேட்குற விஜய் சேதுபதி ஒரு ஹோஸ்ட்டாக இருந்துக்கிட்டு திருப்பி பார்வதி பாடி ஷேம் பண்ணது எத்தனை பேர் பார்த்தீங்க? அதாவது நீங்களாம் வந்து நல்லா ஊதுவீங்க, நல்லா பாம்பின் கால் பாம்பு அறியும் அப்படின்ற மாதிரி பாம்பு அப்படின்ற மாதிரி வந்து டேர்ம் பண்ணது, இந்த மாதிரிலாம் வந்து விஜய் சேதுபதி பண்ணலாம். இப்போ இதெல்லாம் தப்புன்னு அதுதான் தப்பு, இது ஃபன். அதே மாதிரி விஜய் சேதுபதி பண்ணது ஃபன். ஸோ இது ஃபேர் மார்க்கிங் கிடையாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். பட் இருந்தாலும் இது வந்து சரி பாடி ஷேமிங் லெவலுக்கு வந்துருச்சு. ஏன்னா விக்ரம்லாம் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறான், வக்ரம்ங்கிறது ஹராஸ்மெண்ட் லெவலுக்கு வரும்ன்ட்டு. ஹராஸ்மெண்ட்லாம் கிடையாதுங்க. வக்ரம்னா வக்கரத்தை உள்ளே வச்சுட்டு வெளியே பார்க்கும்போது இனிப்பாக பேசுறது, அவ்வளோதான். மாமியார் மருமகிட்ட பேசுகிற மாதிரி வச்சுக்கலாமா, அந்த மாதிரி நீங்கள் சொல்லலாம். அப்படி தான் அந்த ஒரு வேவ்லென்த் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு இருக்கணும். அதை விட்டு வேறு எந்த ஒரு எக்ஸ்ட்ராவும் வந்து இருக்கக்கூடாது. நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு மேட்ரு தான். சரியா? அதை ஒழுங்காக ஹேண்டில் பண்ண தெரியாம விஜய் சேதுபதி அங்கே வந்து தடுமாறுறாரு. பட் இருந்தாலும் சரியான அடி பார்வுக்கும். ம் உங்களுக்கு அப்படி தெரியுதுன்னா என்ன பண்ணுறது? அந்த குறியீடு நீங்கள் அப்படி பார்க்குறீங்க, நீங்கள் தாங்க வன்மம், நீங்கள் தான் வக்கரம். திவாகர் உங்களுக்குலாம் அப்படி தான் இருக்கா, நீங்கள் எப்படி நீங்கள் அப்படி பேசலாம் அப்படின்ற மாதிரி திவாகரையும் போட்ட ஒரு அடி. இதே தான் பார்வதி பேச்சு கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறது. ஒன் சைடாக நீங்கள் இப்படி டப்பா அடிச்சிங்கன்னா அப்படி தான் ஆகும், டப்பா டப்பா டபுக்கு டப்பா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டார். இந்த டபு டப்பா எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல, அது யார்? நம்ம அருண் சொன்னது தான், டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இது ஒரு போர்ஷன். அடுத்து அரோரா வின்னர் அறிவிச்சிடலாமா? ஏன்னா அரோரா வந்து ரொம்ப சுத்தமான பொண்ணு இல்லை அப்படின்ற மாதிரி வந்து இவங்க வந்து பயங்கரமாக பேலன்ஸுக்கு வச்சாங்க அப்படின்னு சொல்லி அரோராக்கு முட்டு கொடுத்து நம்ம விஜய் சேதுபதி அந்த இடத்தில் அரோராவுடைய தவறை சுட்டி காட்டியிருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஓகே, அடுத்து விக்ரம் சப்போர்ட் பண்ணுறேன் என்ன சொல்லி லேபிளாக வந்து என்ன போட்டு அடிச்சு தள்ளுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிற விக்ரம் எனக்கு கள்ள தொடர்பாக இருக்குது, அதெல்லாம் ஒரு இலவும் கிடையாது. சரியா? நீங்கள் அப்படிலாம் இதுக்காதீங்க. ஓகே, எங்களோட எல்லாமே பிடிச்சிருக்கு எனக்கு, எல்லாருமே நீங்கள் சமம். ஆனால் டாஸ்கில் உங்களுக்கான அந்த புரிதலே கிடையாது. ம் நீங்கள் உப்பு சப்பா நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டார். ஓகே, அதே மாதிரி திவாகர் நீ பார்த்துக்கோயா, தப்பாக பேசுகிற பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி அவருக்கும் ஒரு அடி. அப்புறம் சாண்ட்ராவுடைய பயம். நம்ம கேப்டன்சி டாஸ்க்கை பற்றி கேட்குறாங்க. அப்போ சாண்ட்ரா வந்து ஒரு நடிப்பு நடிக்கிறாங்க. அதில் அவங்களோட நடிப்பு வெளியே வந்துருச்சு. ஏன்னா கனிக்கிட்ட அவங்க வந்து சொல்கிறேன் அப்படின்னாங்க. பட் கனிக்கிட்ட ஒரு தடவை கூட சொன்ன மாதிரி நமக்கு தெரியாது. அவங்க கனியாக தான் கேட்டாங்க லாஸ்ட்டாக வந்து, நான் எங்கள் நீங்கள் எங்கிட்ட சொன்னீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ தலையை சொல்லிட்டு போயிட்டாங்க சாண்ட்ரா. ஸோ சாண்ட்ராவோட ஒரிஜினல் முகம் திவ்யாவும் வந்து நடித்தது, பிரஜினும் கூட சேர்ந்து நடித்தது. பாரு அப்படியே டவுட் போடுற மாதிரி பாருவுக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு, ரைட்டு. ஏன்னா சேதுபதி ஒரு ஹிண்ட் கொடுத்தாரு, என்னம்மா சாண்ட்ரா இந்த அளவுக்கு நடிக்கிறீங்க என்ன அப்படின்ற மாதிரி. இப்படி பயப்படாதீங்க, வெளியே உங்கள் பசங்களாம் இருக்காங்க, பார்த்து பயந்துட போகிறாங்க, உங்கள் புருஷனை கூட இருக்காரு, அப்போ பயப்படுறீங்க அப்படின்ற மாதிரி. நீ என்னடா தனியாக விளாடுன்னு பார்த்தா அப்போ உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து விளாண்டுருக்கேன்னு சொல்லி பிரஜினி ஒரு அடி. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பிட்ஸ், சரியா? ஸோ இதெல்லாம் போயிட்டு இருக்கு. விக்ரம் அடி, எஃப்ஜேக்கு அடி, வரிசையா விக்ரம்லாம் வந்து நீ என்ன சொன்னேன்னு சொல்லி அவன் போய் பம்புறான். இல்லை சார் தப்பா சொல்லிட்டேன் சார். இந்த குறும்படத்தெல்லாம் போட்டு காமிச்சோடனே மிரண்டாங்க எல்லாம். எஃப்ஜேலாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவன் நக்கலாக பேசுகிறான். ஆமாம் சார் நான் மாற்றிக்கிறேன் சார், என்ன சார் பண்ணுவீங்க அப்படின்றான். என்ன ஓவரா பண்ணுறீங்க விஜய் அப்படின்னு சொல்லி ஒரு அடி அவனுக்கு. சபரி பார்த்தோன்னே அப்படியே மனசுல இதாயிடுச்சு. விஜய் சேதுபதி என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் அப்படியே முழிக்கிறான். எதுக்குடா அப்படி முழிக்கிற அப்படின்னு கேட்டால், சரி இல்லை சார் கொஞ்சம் அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு சரி பாரு காலில் போய் விழுந்துட்டான். சாரிங்க மன்னிச்சிருங்க நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி. விக்ரம் வந்து அந்த பாடி ஷேமிங் பண்ணது எல்லாத்துக்கும் பிடிச்சி அவனுக்கு அடி, சரியா? அவனுக்கு இப்போ பாரு ஒரு பாராட்டு, இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் நல்லா இருக்கு, கண்ணு வந்து இதை போனால் கூட அதை வச்சு நீங்கள் விளையாண்டது அதெல்லாம் வந்து நான் பாராட்டுறேன் அப்படின்ற மாதிரி. கனிக்கு சரியான அடி. ஆனால் கனி தவறை உணர்ந்து கொள்ளலை. நீங்கள் அக்கா தங்கச்சி இந்த மாதிரி கேம் ஆடுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட அவன் வந்து தவறை உணரலை. ஏன்னா அவங்களுக்கு கேட்கல. ஏன்னா கண்ணு வந்து எப்போ தெரியும்னா கனிக்கு வந்து சபரி எஃப்ஜே எங்கேயாவது இருந்தாங்கன்னா கண்ணு தெரியும். சபரி எஃப்ஜே இல்லைன்னா கனி வந்து குருட்டு கனி ஆயிரும். அதுதான் வந்து நம்ம சொல்லணும். ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து நடந்தது அப்படிங்கிறது தான் பார்க்க முடியும். அடுத்து கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு நானும் சொன்னேன் சார், நடக்கும்போது சொன்னியா உட்காருன்ட்டார் சேதுபதி. ஸோ இந்த மாதிரி கமருதீன் அவர் போட்டு ஓவராக அடிக்கிறது இதெல்லாம் வந்து பார்க்கும். அருண் இருந்தார்ல போன சீசனில், டபுக் டப்பா டபுக் டப்பா அருண், அவரை வந்து அடிக்கிற மாதிரியே கமருதீன் வந்து எனக்கு ஃபீல் ஆகுது அப்படிங்கிறது பார்க்க முடியும், சரியா? அப்புறம் நம்ம சபரி வந்து சாரி கேட்குறான், ஓகேவா? சாரி கேட்டு இதெல்லாம் வந்து முடிச்சிடுறாங்க. அடுத்து இதை வந்து கமருதீன் வந்து இதை வந்து போட்டு திருப்பி மேடையில் போட்டு உடைக்கிறான். நான் சொன்னேன்ல ஒரு பெரிய ஃபைட் இருந்ததுன்னு, ம் இங்கே தான் அது. அதை போட்டு உடைச்ச உடனே கமருதீன் வந்து சரியான சண்டை, வேற லெவல் சண்டை. அப்போ சபரி நல்லா கூட பேச, சபரி ரம்யா பேச, கனி பேச, அந்த இடம் வந்து பயங்கரமாக இருக்கு. அதுவே ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆயிடுச்சான். வெளியே வந்து என்னங்க அப்படி கத்திட்டே இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டது அது எதுவுமே வரல. ஸோ அந்த ஒரு பெரிய ஃபைட்டு. எதுக்கு அவங்க அழுதுட்டு போனாங்கன்னா, கமருதீன் எதுக்கு உள்ளே வரான், அரோராக்கு குறியீடு பற்றி பேசும்போது கை தட்டிட்டு இருந்தவன் இப்போது சபரி வந்து இவன் காலில் விழுந்தவனே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு சப்போர்ட்டிவாக எடுத்தவொடனே பாரதிக்கும் வந்து அவ அழுது அங்கே போய் அப்புறம் வந்து நான் வேர்ட்ஸ் விடக்கூடாது, இனிமேல் நான் பக்கா விளாட்றேன், எல்லாம் பக்கா, கமருதீன் வேணாம், ஒரு முட்டா பயில வேணாம் அப்படின்ற மாதிரி பேசி ஊ ஊன்னு பண்ணிட்டு திவ்யா கிட்ட சொல்லிட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பார்வதியுடைய புது வெர்ஷன் ஆஃப் பார்வதி பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ஒரு போன வாரம் இனிஷியலாக நடுவில் இருந்தாங்களே ஒரு வாரம், அந்த மாதிரி பார்வதியை நம்ம இனிமேல் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சபரியோட கேப்டன்சி டாஸ்க், அதில் வினோத் வியானா இவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷன். வியானா மாட்டிக்கிட்டாங்க, வினோத் போட்டு பொறி போட்டார். நடுவில் திவாகர் வந்து தலையை விட்டோன்னு திவாகரை போட்டு கிழிச்சு தள்ளிட்டார் நம்ம சேதுபதி. என்ன நீங்கள் என்ன வார்த்தை பேசுகிற, சீப்புன்ட்டார். சீப்பு செருப்படி என்ன என்ன வார்த்தை பேசிகிட்டு இருக்க, என்னையா நீ எவ்வளோ தூரம் சொன்னாலும் கேட்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு அடி. சரியா? அதை அடித்தோடனே அதுக்கடுத்து சபரியை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க. எஃப்ஜேக்கு அவர் பண்ண குரூப்பிசம் அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணப்படுது. சரியா? அது முடிஞ்சோடனே இந்த டாய்லெட் இஷ்யூவை கமருதீன் கொண்டு வந்தார். பார்வதி அப்புறம் திவ்யா வந்து டாய்லெட் கழுவ வைக்கிறாரு ஈவன் ஆஃப்டர் the game அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சரி ஓகே டீம் பார்ஷியலாக பார்க்குறீங்க, இனிமேல் நான் சொல்ல மாட்டேன் சபரி, நீங்களே விளையாண்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சபரிக்கு ஒரு அட்வைஸ். அதை முடித்தோடனே சாண்ட்ரா வந்து கனிக்கிட்ட கேட்குறாங்க, என்ன நீங்கள் எப்போ சொன்னீங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன்சி டாஸ்கில். ஏக்கா நீங்கள் என்ன குழப்பறீங்க அப்படின்னு சொல்லி தலையை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ சாண்ட்ராவுடைய ஒரிஜினல் முகம் வெளியே வந்துருச்சு. எல்லாத்தோடைய ஒரிஜினல் முகத்தையும் போட்டு கிழிச்சு விஜய் சேதுபதி பத்தாசு எபிசோடு வந்து பண்ணிட்டு போயிட்டார். பட்டாசு எபிசோட். இதில் அரங்கில் இருந்தவர்கள் ரெண்டு விஷயம் சொன்னது நடக்கலை. அரோரா அண்ட் பிரிய பார்வதி ஃபைட்டு, அதுக்கடுத்து கமருதீன் பார்வதி சொல்லிட்டு அழுதது, நீங்களாம் வராத சீன் போடாத ஆ கமருதீன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனதெல்லாம் வரவே இல்லை. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது விஜய் சேதுபதி அட்ரஸும் பண்ணியிருக்காரு, பட் அதை கட் பண்ண செய்யப்பட்டிருக்கு. முதல்ல அரோரா மேட்ரு வந்து பார்த்தீங்கன்னா வேல்முருகனுக்காக கட் பண்ணியிருக்கோம். இந்த மேட்ரு இனிமேல் வந்து ஓப்பன் அப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், கமருதீன் பார்வதி மேட்ரு. சரியா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம்.